தாழ்மையினால் உண்டாகிற உயர்வு. இரண்டு விதத்தில் தாழ்மை வருகிறது. ஒன்று, நான் என்னைத்தான் தாழ்த்துகிற ஒருவனாக இருக்கிறேன். சில நேரங்களில் மற்றவர்களால் நாம் தாழ்த்தப்படுகிறோம். மற்றவர்களால் தாழ்த்தப்படுகிற அனுபவங்களும் உண்டு, தன்னைத்தான் தாழ்த்துகிற அனுபவங்களும் உண்டு. மற்றவர்கள் உங்களை தாழ்த்தும் பொழுதும் அது உங்கள் உயர்வுக்கு ஏதுவாகும். இயல்பாகவே நம்மை நாம் தாழ்மை உள்ளவர்களாய் இருந்தால் அந்த தாழ்மையும் உங்களுக்கு உயர்வுக்கு ஏதுவாகும். மற்றவர்கள் உங்களை தாழ்த்தும் பொழுது வருகிற உயர்வுகள் மாற வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் ஒரு மனிதன் தன்னைத்தான் தாழ்த்துவான் என்றால் அந்த உயர்வை எவராலும் எடுத்துக்கொள்ள முடியாது. அப்ப அபிஷேகம் ஒருவனை உயர்த்தும், கண்ணீரின் ஜபம் அவனை உயர்த்தும், அவன் தரிசனம் அவனை உயர்த்தும், அவனது தாழ்மை அவனை உயர்த்தும். கைகளை உயர்த்தி அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் உங்களை உயர்த்துகிற ஒரு மாதமாய் இருக்கட்டும். அப்ப இனி நான் தரிசன வாழ்வுக்குள்ளே ஆழமாய் கடந்து செல்லணும். என்னை நான் இன்னும் தேவனுடைய சமூகத்திலும் சரி, சமுதாயத்திலும் சரி, என் குடும்பத்திலும் சரி தாழ்மை உள்ளவனாக நான் நடந்து கொள்ளணும். இன்னைக்கு இந்த காலை பொழுதிலே ஒரு தீர்மானத்தை ஆண்டவர் தருவாராக. இன்னும் நான் தரிசனம் உள்ளவனாகணும். இன்னும் நான் கண்ணீரின் ஜெப வாழ்க்கை என்னில் வேண்டும். இன்னும் ஆவியில் நிரம்பி தேவ அபிஷேகத்திற்கு சொந்தக்காரனாகணும். இன்னும் என்னுடைய வாழ்க்கையை தாழ்மைக்கு ஒப்பு கொடுக்கணும். அப்போ இன்னும் கர்த்தர் என்னை உயர்த்துவதை நான் அனுபவித்துக் கொண்டே இருக்கலாம். அல்லேலூயா. தானியேல் மூன்றாம் அதிகாரம் முப்பதாம் வாக்கியம். தானியேலின் மூன்று நண்பர்கள் பாபிலோன் தேசத்தில் அன்றைக்கு இருந்த பாபிலோனிய ராஜாவினால் உயர்த்தப்படுகிறார். இந்த உயர்வுக்கு காரணம் என்ன? இதே மூன்றாம் அதிகாரத்தில் நீங்க எதை குறித்து படிக்கிறீங்க? பொற்சிலை பொற்சிலை நிறுத்தப்படுகிறது, அதை வணங்க கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். ஆனால் இவர்கள் மறுக்கிறாங்க. அப்பொழுது இவர்களுடைய கூற்று, அவர்களுடைய வார்த்தை என்ன? நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எங்களை விடுவித்தாலும் சரி, விடுவியாமல் போனாலும் சரி, பொற்சிலையை வணங்குவது இல்லை. நாங்கள் ஆராதிக்கிற தேவன். அப்ப இந்த மனிதனுடைய உயர்வுக்கு காரணம் என்ன? அவனுடைய ஆராதனை. அவனுடைய ஆராதனை. நாங்கள் ஆராதிக்கிற தெய்வம் எங்களை விடுவிக்கிறவர். அவரை விட்டு இன்னொருவரை ஆராதிக்கிற வார்த்தை எனக்கு தேவையில்லை. அப்ப ஒரு மனிதனுடைய ஆராதனை அவனை உயர்த்துகிறதா இல்லையா? ஒரு மனிதன் தேவனுக்கென்று செய்கிற ஆராதனை அவனை உயர்த்துகிறது தானே. பாபிலோனிலும் அந்த மனிதன் தேவனை ஆராதிக்கிறவனாகத்தானே நிற்கிறான். பாபிலோனிலும் நான் ஆண்டவரை மட்டும்தான் ஆராதிப்பேன் என்று சொல்லுகிற திடமுள்ளவனாக இருக்கிறானே. அப்ப இன்றைக்கு பகல் அந்த அதிகாலை பொழுதிலே நான் சொல்லுகிறேன், உங்கள் ஆராதனை ஏன் உங்களை உயர்த்தாது? கண்டிப்பா உயர்த்தி இருக்கும்.
உயர்வு வரும். அது தலைமுறை தலைமுறையாக இருக்கும். அல்லேலூயா. இந்த மாதிரி நமக்கு வருகிற உயர்வுகள் பத்து நாள்ல காணாம போகிறதல்ல. சில ஆட்கள் திடீர் பணக்காரங்க வராங்க தெரியுமா? எனக்கு தெரிந்த ஒரு குடும்பத்தை எனக்கு நன்றாக தெரியும். என்ன சொல்லுகிறது, என்னுடைய சிறு வயதில் அவர்களை பார்த்திருக்கிறேன். அவங்க சாராய வியாபாரம் பண்ணுவாங்க. அப்போ சாராய வியாபாரம் பண்ணுவாங்க. அன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்க வீடு பயங்கர ரொம்ப ரிச்சா இருந்துச்சு, ரொம்ப ரிச்சா இருந்துச்சு. அந்த கிராமத்திலேயே அவர்களை மாதிரி காசு புழங்குற யாரையுமே பார்க்க முடியாது. அந்த பிள்ளைகள் எல்லாம் அப்பவுமே பத்து ரூபா நோட்டெல்லாம் வச்சு பண்டம் வாங்குவாங்க. பத்து ரூபா நோட்டெல்லாம் வச்சு பண்டம் வாங்குவாங்க. பத்து ரூபா தானே பெரிய விஷயமான்னு கேட்குறீங்களா? அன்னைக்கு ஒரு ஐஸ் அஞ்சு பைசா இல்ல, ரெண்டு கொல்லாங்கொட்டை முந்திரி பருப்பு ரெண்டு கொடுத்தா ஒரு ஐஸ் கொடுப்பாங்க. அது அந்த காலங்கள், அந்த நாட்கள் அது. அன்னைக்கு பத்து ரூபா நோட்டை கொடுத்து அந்த பிள்ளைகள் பண்டம் சாப்பிடும். அவ்வளவு வசதியா வாழ்ந்தாங்க, சாராய வியாபாரம் தான். ஆனா இன்னைக்கு அதே வீட்டை பார்க்கிறேன், அதை பார்த்தா நரகத்தை அப்படியே பார்த்துடலாம், நரகத்தை அப்படியே பார்த்துடலாம். அந்த வீட்டில் அந்த வளர்ச்சி இல்லை. அந்த வீடு முழுசா அவங்களுக்கு இல்லை, பாதி கடனால வித்துட்டாங்க. ஏதோ ஒரு சின்ன இடத்துல வாழ்றாங்க. அந்த பிள்ளைகளுக்கு இன்னைக்கு நல்ல வஸ்திரம் இல்லை, அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை இல்லை. ஏம்மா அந்த உயர்வு நிக்கல? ஏன் அந்த உயர்வு நிக்கல? அது உயர்வுக்கு அடுத்த வாழ்க்கை அல்ல. தெய்வம் ஒரு மனிதனை உயர்த்தினால் அது தலைமுறை தலைமுறையாகத்தான் இருக்கும். அல்லேலூயா. பத்து நாள்ல வந்துட்டு மற்ற நாள்ல காணாம போகிறது அல்ல. அதுதான் தேவனுடைய உயர்வு, ஆண்டவர் தருகிற உயர்வு, அபிஷேகம் தருகிற உயர்வு, கண்ணீரின் ஜபம் தருகிற உயர்வு, ஒரு தேவ பிள்ளையின் தரிசனம் தருகிற உயர்வு, ஒரு தேவ பிள்ளையினுடைய தாழ்மை தருகிற உயர்வு, ஒரு தேவ பிள்ளையின் ஆராதனை கொண்டு வருகிற உயர்வு. அதனாலதான் இவைகளை விட்டுவிடக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். அதை நம்மை உயர்த்தி கொண்டே இருக்கும் தலைமுறை தலைமுறையா. அல்லேலூயா, அல்லேலூயா.